வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிஎஸ்கேல வந்து முக்கியமான ஒரு பவுலராக இருக்கக்கூடிய deepak chahar உடைய கேரியர் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து இவரால் வந்து கம்பேக் கொடுக்க முடியும் அப்படின்லாம் வந்து நம்பலை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ வந்து இந்திய அணியில் வந்து நடந்திருக்கு. deepak chahar உக்கு பதிலாக இருபத்தேழு வயசு புது ஆல்ரவுண்டரை இப்போ வந்து பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தென்னாப்பிரிக்கா தொடரில் பார்த்தீங்கன்னா முதல்ல டி டுவெண்ட்டி சீரிஸ் நடந்துச்சு, இப்போ ஓடிஐ வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஒயிட் பால் cricket தொடர்லையுமே deepak chahar வந்து இடம்பெற்றிருந்தார். இருந்த போதிலுமே தனக்கு கிடைச்ச வாய்ப்பை அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இவருடைய தந்தையோட உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு, ஒரு சொந்த காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஸ்குவாடில் இல்லாமல் நாடு திரும்பிட்டார். ஸோ அதனால் வந்து இவர் வந்து ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டியில் ஆட போகிறது கிடையாது. இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடர் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் தொடர் தான் வந்து இருக்குது. அதனால deepak chahar வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு வந்து கொடுத்து வந்தாங்க. ஆனால் வந்து தந்தை உடல்நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா deepak chahar வந்து நாடு திரும்பின காரணத்தினால இனிமேல் இவர் வந்து வேலைக்கு ஆக மாட்டார் அப்படின்னு முடிவெடுத்து இருபத்தேழு வயசான பீகாரில் பிறந்து பெங்கால் அணிக்காக வந்து ஆடி வரக்கூடிய வலதுகை வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரான akash deep ஐ பார்த்தீங்கன்னா deepak chahar உடைய இடத்துக்கு பதிலாக வந்து இப்போ வந்து ஸ்குவாடில் வந்து இணைச்சிருக்காங்க. இவர் வந்து பீகாரில் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தில் வந்து பிறந்தவர். பெங்கால் அணிக்காக பார்த்தீங்கன்னா உள்நாட்டு தொடரில் எண்பது போட்டிகளுக்கு மேலே வந்து ஆடி இருக்காரு. நூற்றி எழுபது விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. ஐநூறுக்கும் மேற்பட்ட ரன்களையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சேர்த்திருக்காரு. ஸோ அதனால் வந்து இனிமேல் வந்து இவரை வச்சு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்திருக்காங்களா. ஆர்சிபியில் தான் இவர் வந்து இருக்கார். இருந்தாலும் பெருசாக வந்து அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணதில்லை. நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே இவரால் வந்து பால் போட முடியும். ஸோ அதனால் வந்து deepak chahar உக்கு பதிலாக இனிமேல் இவரை தான் வந்து உருவாக்க போகிறாங்களா. நன்றி.